ஆ, ஏடி, எம்மா, உயிர் போயிட்டேம்மா. ஈரக்குலெல்லாம் நடுங்குது. இவ எங்க இருந்து வந்தா? என்னடி சிரிக்கா? நீ தான் தூக்கி போட்டியோ? ஆமாக்கா, அவதான். நானும் வானத்துல இருந்து ஏதோ இடி விழுந்துட்டான்னு நினைச்சிட்டேன். கொஞ்சம் ஆள் வளர்த்தியா இருந்தோம்னு எல்லாரையும் தூக்கி தூர போட்டுட்டேனக்கா. என்னையும் இப்படிதான் தூக்கிட்டு வந்தா பாத்துக்க. அப்படியாக்கா, உங்களை எங்க இருந்து தூக்கிட்டு வந்தா? வீட்ல இருந்துதான். டீய கூட குடிக்க விடாம தூக்கிட்டு ஓடி வந்துட்டா பாத்துக்க. சின்ன பொண்ணு, உன்னைய தூக்க முடியாதுங்கிற அகங்காரத்துல ஆடிக்கிட்டு இருக்கிறியோ? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்னைய தூக்கி போடலைன்னா பாரு, நாங்க எல்லாரும் சேர்ந்து.
போடுங்க, அதுக்கு பிறகு பாத்துக்கிடலாம். இந்த உள்ள போனவ எந்தால போனா?
ஏடி, இப்ப என்னத்துக்கு இவள தூக்கிட்டு வந்தா?
அவியதான் வரமாட்டேன்னு சொன்னாவ, எங்க மாப்பிள்ளை விட மாட்டேக்காரு அப்படி இப்படின்னு அவ, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஏடி, வீட்டுக்குள்ள சண்டை வர போட்டி மாதிரி அவன் முருகேசன் உடல் என்ன மாதிரி எதுக்கு தூக்கிட்டு வந்தா?
ஏக்க, எல்லாம் சும்மா. அந்த அண்ணம்லாம் விடறதுக்கு ரெடியா தான் இருக்காவ. இவி அவியில காரணம் வச்சுக்கிட்டு இங்க வந்து வேலை செய்யறதுக்கு மடிச்சுக்கிட்டு வீட்டுல கிடக்கலான்னு பார்த்தாவ.
யார் வந்து சொன்னது?
நான் தான் பார்த்தனே.
என்னத்த பார்த்தா? என் புருஷன் ஏதாவது சொன்னாரா?
அந்த அண்ணன் ஒண்ணும் சொல்லல. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அந்த அண்ணன் அடைச்சு வச்சிருந்தாலும் ஜன்னல் ஏறி கூட குதிப்பிய நீங்க. இன்னைக்கு என்னமோ என்ன விட மாட்டேக்காவன்னு அவ்வளவு நல்ல பிள்ளையே உள்ள உட்கார்ந்துருக்கிறியே.
கொஞ்சம் திருந்தி வாழலாம்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு விட மாட்டேக்கா. பாருங்க.
எல்லாரும் பாப்பாவ, உள்ள போய் அவங்க கூட சேர்ந்து சின்ன உள்ளியெல்லாம் பறக்கிட்டு வாங்க. உள்ள போனவள இன்னும் காணையில என்ன செஞ்சுட்டு கிடக்காளோ.
நீ போக வேண்டும்னா நான் தான் போகணுமா?
ஏக்க, சவுட்டி புடுவே, உள்ள ஓடிருங்க.
சரியா வருவம்மா இவளோட. எங்க இருந்து தான் இவ வந்தாலோ. போறேன், போறேன். ஏ சின்ன பொண்ணு.
ஆ, என்னக்கா?
வயசுல மூத்தவளா சில ஆலோசனையும் சொல்லி தரேன், கேளு.
ஆ, சொல்லுங்கக்கா, கேக்கேன்.
அவிய குடும்பத்துல என்னத்துக்கு நீ பிரச்சனை பண்ண போறா? அவிய உடலைன்னா விட வேண்டியதுதானே. அவளை இப்படி தூக்கிட்டு வந்திருக்கா, அவன் என்ன நினைப்பான்? ஏடி, வீட்டுக்கு போனா சண்டை தான் போடுவா ரெண்டு பேரும்.
ஏக்க, சரியான ஆளுக்க இது. அந்த அண்ணன் தான் அங்கிருந்து சைகை காமிச்சவ, தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருன்னு. அதானே தூக்கிட்டு வந்தேன். இல்லாம அந்த அண்ணன் சொன்னா நான் சரின்னு விட்டுட்டு வரமாட்டேனா? இந்த நாலு முடி அவிட்ட சொல்லி வச்சிருக்கா, உள்ள கேட்டு வருவா விடாதுங்கன்னு சொல்லி. அதனால அவிய அப்படி சொல்லிக்கிட்டு நாலு முடி இங்க மாதிரி திரும்பி என்ன பத்தி பேசிட்டு இருந்தாவளா, உடனே தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிரு அப்படின்னு கண்ணை காமிச்சவ.
அதான் தூக்கிட்டு வந்துட்டியோ?
ஆமாக்கா, இல்லாம நான் என்னத்துக்கு அவியில போய் தூக்க போறேன்? நீங்களாவது சொத்தோல கட்டெறும்பு மாதிரி இருக்கிறிய. அவிய அப்படியா? என்ன வெயிட்டா இருக்காவ? அவியலெல்லாம் தூக்கணும்னா ஒரு ஆள் காணாது. கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கேன்.
சரி, சொன்னதெல்லாம் சொன்ன. அது என்ன என்னைய பார்த்து கட்டெரும்புங்க?
ஏக்கா, அத்தனோண்டு தானக்கா இருக்கிறியே, உங்களை தூக்கிட்டு வர ஈஸிக்கா. அங்கிருந்து எப்படி தூக்கிட்டு வந்துட்டேன் பத்தியில? கொண்டு விடனாலும் அப்படியே தூக்கிட்டு போயிடுறேன். எனக்கு கவலையே படாதுங்க, நடக்கணும்னு உங்களுக்கு கஷ்டமே இல்ல.
அப்ப ஒண்ணு பண்ணு, டெய்லி மாடு மேய்க்க போறோம்லாட்டி, அங்க இங்க அலைஞ்சு எனக்கு காலெல்லாம் உழைய பாத்துக்க. நீ என்னைய தூக்கிட்டு போறியா? அப்படியே மாடுக்கு பரத்தால போவோம் நம்ம.
சரிக்கா, வாரேன். அப்ப சம்பளம் தருவீங்களா?
எவ்வளவு தரணும்?
மாசம் 30,000 ரூபா.
ஏ அம்மா, எனக்கு வரதே அதோட கம்மிதான். இவளுக்கு 30,000 ரூபா கொடுக்கணுமா? நானே நடந்துட்டு போறேன்பா. தூக்க ஈஸியா இருக்குன்னு சொன்னாலே வான்னு சொன்னதுக்கு இப்படி பேசியா?
ஏக்க, ஆனால் நீங்க இப்படி பொய் புழுவாதுங்கக்கா. உங்களுக்கு 30,000 கிடைக்குது. பால் கறந்து எவ்வளவு பேர் குடுக்குறீங்க? எத்தனை லிட்டர் கறக்கும் ஒவ்வொரு நாளைக்கும்? மாசம் 30ஆ கிடைக்குது? 3 லட்சம் கிடைக்குமா இருக்கும்.
ஆமா, கிடைக்குது. அப்படி கிடைச்சா நான் ஒரு பங்களா கட்டி இருக்க மாட்டேனா? இப்படி குடிசை வீட்லயே இருப்பேனா?
நீங்க எல்லாம் சேர்த்து வச்சிருப்பீங்களா இருக்கும்.
ஆமா, வச்சிருக்கேன். இவ வந்து பார்த்தா. இவளுக்கு போய் ஆலோசனை சொல்லியேன்னு போனேன் பாரு. சின்ன பொண்ணு, என்ன?
ஏட்டி, உள்ள போய் என்னடி பண்ணிட்டு இருந்தா? இவ்வளவு நேரமா இவ்வளவு சின்ன உள்ளி எடுத்துட்டு வர்றதுக்கு?
பெறக்கிட்டு வர நேரம் ஆயிட்டுடி. என்ன வாங்கிட்டு வரல பாரு.
அது லட்சுமியை கட்ட கொடு.
ஏன், என்கிட்ட என்னத்துக்கு தரணும்? நீ இருந்து உரி.
ஏக்க, பல்லாரி நான் உரிக்கேங்க, சின்ன உள்ளி நீங்க உரிங்க.
பாரு உமா, கஷ்டமா இருக்க வேலையை என் தலையில கட்டலன்னு தான் என்ன தூக்கிட்டு வந்திருக்கா பாத்துக்க. ஏக்கா, உரிச்சு கொடுங்கக்கா, வேலை செய்யணும்ல. சரி கொண்டா, உனக்காண்டி செய்யும். இதுக்கப்புறம் ஏதாவது வேலை இருக்குமா? ஆமாக்கா, இஞ்சி பூண்டு தோல் எடுக்கணும், மாறி தக்காளி வெட்டணும். இன்னும் அவளுக்கு என்ன வேலை கொடுக்க போறா? அவ தான் பல்லாரி உரிக்கின்னு சொன்னாலக்கா, பல்லாரியே ஒரு 20, 25 உரிக்கணும். உரிச்சு வெட்டி தந்துருவா.
ஏட்டி, வெட்டி தருவீன்னு நான் சொன்னேனா?
மாறி என்ன செய்வா சின்ன பொண்ணு?
வெட்டிலாம் தர மாட்டேன், உரிச்சு மட்டும் தருவேன் தோலு.
மாறி யார் வெட்டுவா?
நாலு முடிய வெட்ட சொல்லு.
அடுப்ப பரத்தால வச்சு அவியல கிண்ட விட்டுறலாம் சின்ன பொண்ணு. வெட்டியது மட்டும் நீங்க வெட்டுங்க.
ஆமா, அந்த வேலையெல்லாம் லட்சுமி அக்கிட்ட சொல்ல முடியாதுல. அடுப்பு சைஸ் தான் அவியலே இருப்பாவ. மாதிரி யாரும் விறவு கட்டன்னு நினைச்சிட்டு உள்ள தூக்கி வச்சிடக்கூடாது.
சின்ன பொண்ணு. ஏக்க, அவளுக்கு உங்களை நோண்டாம இருக்கவே முடியாது. சும்மா சொல்லுவாக்க, நீங்க கண்டுக்கிடாதுங்க. சும்மா சொல்லுவாவா. அவ வளர்ந்து கட்டி நிக்கான்ட்டு நான் அப்படி இருக்க முடியுமா? சும்மா எப்ப பாரு கட்டச்சின்னு பேசிட்டு கிடக்கா.
ஏக்கா, உண்மைதானே சொன்னேன். அந்த அடுப்பு கிட்ட போய் நில்லுங்க. அந்த பிரியாணி பாத்திரத்தை அளவு கூட நீங்க எட்ட மாட்டிய மாதிரி உள்ள கிண்டதுக்கு உங்களுக்கு என்னன்னு தெரியும்? உங்க நல்லதுக்கு தான் சொல்லி இங்க இருந்து உரிங்க. நாலு முடிய கிண்ட விட்டுருவோம்.
அததான் அவளே சொல்லியாச்சு. மாதிரி நீ என்னத்துக்கு இப்படி விளக்கம் கொடுத்துட்டு இருக்கா? வாயை மூடிக்கிட்டு வேலையை பாரு. உமா, அவளுக்கு சீக்கிரம் பல்லாரி எடுத்து கொடு, அவ வெட்டட்டு. ஆ, சரிக்கா.
இவ ஒருத்தி ஊந்து உந்தாம்பை எல்லாம் எடுத்துட்டு வருவா. கட கடன்னு எடுத்துட்டு வந்தா தானே வேலை செய்ய முடியும்.
இவகிட்ட பேசவே கூடாது, பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்மள தான் போட்டு வம்பில் இழுப்பா. இத அந்தால வெட்டி கொடுத்துட்டு போயிருவோம். எடி, இந்த பல்லாரி எப்படி? நல்லா தோல் உரிச்சு கழுவிட்டு அதுக்கு பிறகு நல்லா கொஞ்சம் பொடியா கட் பண்ணு.
ஏக்கா, இவ்வளவு பல்லாரியா?
ஆமா, சிக்கன் மட்டன் எல்லாம் வைக்கணும்ல. இவ்ளோ வேணும் சின்ன பொண்ணு.
ஏக்கா, சின்ன உள்ளி இவ்வளவு உரிக்கிறீங்க, எத்தனை பேருக்குக்கா சமைக்க போறீங்க?
ஏடி, நம்ம எல்லார் குடும்பமுமே ஒரு 30 வரும்ல. உன் வீட்ல நாலு, என் வீட்ல மூணு, எத்தனை? ஏழா? லட்சுமி அக்கா வீட்ல நாலு, 11. எங்க வீட்ல நாலு, எங்க மூணு பேர் தானே? ஐயா, ஆமா, பத்தியலக்கா? மூணு மூணுன்னு 10.
வேற?
ராணி அக்கா வீட்ல நாலு, 14. உமா வீட்ல நாலு. மறுபடியும் அம்மா, அப்பா, அக்கா குடும்பம் ஒரு 25 தோராயமா வந்துரும் பாத்துக்க. எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு வச்சாதானடி நல்லா இருக்கும்.
சரி, கொண்டாங்க. சின்ன பிள்ளைகளெல்லாம் ஏதோ அங்க அள்ளி திங்க மாதிரி தான் கணக்கு போடியாவ.
ஏடி, மீதி இருந்தா நாளை காலையிலத்துக்கு நம்ம வச்சுக்கிடலாம். பேசாம இருந்து வெட்டு, ஒரு வேலை செய்ய மாட்டா. அங்கங்க இந்த ஆள் வேலை தூக்கிட்டு ஓடுனா மட்டும் ஓடுவா.
என்ன கழுக்குன்னு ஒரு சிரிப்பு வருது?
கரெக்டா சொல்லியல வசந்தி, அதான் சிரிச்சேன். எம்மா, இதுக்கு மேல பேசப்படாது விட்ட. என்ன சின்ன பொண்ணு, நான் பின்னாடி போய் அடுப்பு ரெடி பண்ணி தீ பத்திக்கேன். சீக்கிரம் வெட்டி கொண்டா.
ஆட்டு போங்க மாஸ்டர் போங்க. கிண்டி வேலையை கொடுத்தோன்னே பெரிய செஃப்னு நினப்பு. என்னக்கா இப்படி சிரிக்கிறிய?
சிரிக்க கூட எனக்கு உரிமை இல்லாம இந்த உலகத்துல. எனக்கு என்னைக்கு சிரிப்பு வருமோ அப்படிதானே சிரிக்க முடியும். ஏடி சின்ன பொண்ணு, இதையும் நீள வாக்குல வெட்டி வச்சிரு.
ஆட்டு ஆட்டு வெட்டி வை. எனக்கு கத்தி தராம போயிருக்கிறிய?
கத்தி ஒண்ணே ஒண்ணுதான் இருக்கு சின்ன பொண்ணு. உமா. ஆ, என்னக்கா? அருவாமனை இருந்தா எனக்கு கொண்டு வா உமா. கத்தியில வெட்டுறதுக்கு எனக்கு சரியா வராது பாத்துக்க. கத்தி வாங்கி சின்ன பொண்ணுகிட்ட கொடுத்துரு. ஆ, இருக்குக்கா, எடுத்துட்டு வரேன். ஏடி, இந்த கத்தி.
தூக்கி போடுங்கக்கா, எந்திரிக்க முடியாது. மடி அவ்வளவு பல்லாரியா இருக்கு.
ஏடி, தூக்கி போட்டா மேல ஏதாவது குத்திரும். இந்த பிடி.
ஏக்கா போடுங்கக்கா. பாத்தீங்களா படல?
ஒருவேளை தெரியாம எது பட்டுட்டுனா கண்ணுல ஏதாவது குத்திர போகுது.
அதான் கண்ணாடி போட்டிருக்கோம்ல மாதிரி இப்படி கண்ணுல படம். நான் வெட்ட போறேன்.
எக்க, இந்தாங்க அருவாமனை. ஆ, கொண்டா, இதுல நம்மளுக்கு வாய்ப்பா இருக்கும்.
இந்த அருவாமனையில எல்லாம் என்னன்னு தான் வெட்டி ஆகலாமா? எனக்கு தான் வர மாட்டேக்கு.
எனக்கு வெட்ட வரையே செய்யாது சின்ன பொண்ணு. எங்க அம்மா இதுல நல்லா வெட்டுவா பாத்துக்க.
பழைய காலத்துல உள்ளவி எல்லாம் அப்படியே தான் இருக்காவ.
நான் பழைய காலமா? இப்போ உள்ளவ தானடி.
ஆனாலும் வயசாவலாக்க.
இவ ஒருத்தி, உன்னோட 10 வயசு மூத்தவளா இருப்பனா? அதுக்கு வயசா வயசாவுன்னு சொல்லிட்டு கிடப்பா. ஏக்கா, சீக்கிரம் உரிங்கக்கா. ஆ, செய்ய உமா. ஒரு வழி எல்லாம் வெட்டி எடுத்து முடிச்சாச்சு சின்ன பொண்ணு.
குறுக்கு நல்லா உழைவுக்க.
ஆமா, ஆமா. உமா.
ஏ வசந்தி அக்கா.
பின்னாடி கிடந்து என்ன செய்யல்வ? இவ்வளவு நேரமா ஒரு அடுப்பு போடுறதுக்கு?
சிக்கன் மட்டன் கழுவிட்டு டப்பாவலா இருக்குங்க.
சரி, வர மாட்டேங்கால்வல்ல, நம்மளே போய் கொடுத்துருவோம் வா.
ஏக்க கால் பெருச்சல பத்திட்டுக்க. இப்ப எனக்கு எந்திரிக்க முடியாது.
சரி, நான் கொண்டு வச்சுட்டு வரேன். ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்ல, இவ என்னைய சொல்லியா, வயசாயிட்டு வயசாயிட்டுன்னு. வசந்தி அக்கா, ஆ? சொத்தோல முறுக்கு காப்பில போட்டு சாப்பிடுங்கக்கா, டேஸ்டா இருக்கும்ல. நீ உள்ள போட்டிருக்கிறியோ? ஆமாக்கா, அரை முறுக்கு போட்டிருக்கேன். இந்தாங்க, போட்டுக்கிடுங்க. ஆ, சரி உமா. எனக்கு போட்டு திங்கிறது நல்லா பிடிக்கும் பாத்துக்க. எனக்கு தெரியும்ல, அதான் நீங்க போடலையேன்னு தந்தே எடுத்து. அந்த போற்றி, என் தங்கச்சிக்கு என் மேல என்ன பாசம். ஏடி? ஆ, வாங்கக்கா. என்னடி பண்ணி கிடக்குறிய? என்ன பண்ணியும் டீ குடிச்சிட்டு இருக்கேங்க. தெரியலையே பார்த்தா. நல்லா தெரியுது. எங்களை மட்டும் உள்ளி வெட்டி பல்லாரி வெட்டின்னு அங்க அனுப்பி விட்டுட்டு ரெண்டு பேரும் அழகா உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு இருக்காள்களா காத்தோட. ஏக்கா, செல்வ பெரவாசலோட இப்பதாங்க வாங்கி கொண்டு வந்தா. அதான் சரின்னு குடிச்சிட்டு இருக்கோம். ஆறிட கூடாது பத்தியில. இப்படி குடிக்கல்வா கொஞ்சமாவது நல்ல நேரம் தான் எங்களுக்கு கொண்டு தருவாள்வல்ல. எங்க டீ மட்டும் ஆறி போனா உங்களுக்கு மட்டும் சூடா குடிக்கணும், அப்படிதானே? இரு, சின்ன பொண்ணை கூப்பிட்டேன். சின்ன பொண்ணே.
ஆ, என்ன லட்சுமி அக்கா?
ஆமா, பெரிய ஆள், அவளுக்கு அந்தால பயந்து தள்ளிடுவோம். ஏட்டி, நீ வந்து வந்து பாரு. நம்மள விட்டுட்டு டீ குடிச்சிட்டு இருக்காள்வடி.
சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு தான். இது என்னது டீ? எப்ப செல்வாண்ணி வாங்கிட்டு வந்தாவ? முறுக்கு, சிப்ஸ், காபி எல்லாம் இருக்குது.
கொஞ்சம் முன்னாடிதான் வந்தாவ சின்ன பொண்ணு. இப்பதான் எங்களுக்கு ஊத்தணும்.
ஆமா, எங்களுக்கு டீ.
இன்னும் இருக்கு, வா.
எம்மா, நம்மளுக்கு பிடிச்ச முறுக்குலா.
இது சுவாட்டுக்கு செத்தது. வந்து ரெண்டு அறுப்பு கொடுப்பான்னு பார்த்தா முறுக்கு எடுத்துட்டு நிக்குது.
முதல்ல ரெண்டு எடுத்து சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். லட்சுமி அக்கா, இந்தாங்க.
எனக்கு இதெல்லாம் வேண்டாம் சின்ன பொண்ணு. என் பல்லெல்லாம் சூத்தையா கிடக்குது. இதெல்லாம் சாப்பிட முடியாது. நான் டீ மட்டும் குடிச்சுக்கிட்டேன். உமா, ஒரு டம்ளர்ல டீ ஊத்தி தாட்டி ஆறு முன்னாடி. ஆட்டுக்கு என்ன தாரேன்.
ஆமா, அடுப்புல தீ எரிஞ்சுட்டு கிடக்குது. உள்ளி பல்லாரி எல்லாம் வெட்டி இப்பதானே கொண்டு வர மாதிரி. என்னத்த வச்சிருக்கிறீ அடுப்புல?
சின்ன பொண்ணு, மட்டன் கொஞ்சம் வியாவட்டுன்னு அடுப்புல வச்சிருக்கோம்.
அது ஒரு குக்கர்ல வைக்க கூடாதா? இதுல கிடந்து வியாவன் யாராவுங்க?
குக்கர்ல வைக்க அவ்வளவு பெரிய குக்கர் என்கிட்ட இல்ல பத்துக்க.
ராணி அக்கா வீட்டுலதான் எல்லா வகையும் வச்சிருப்பாவ்ல. அவ வீட்டு காலையில கேட்டு இருக்க கூடாதா?
கேட்க மறந்துட்டேன் சின்ன பொண்ணு. நான் மட்டன் வியாவத அதை பத்தி யோசிக்கவே இல்ல பத்துக்க. இப்ப அவிய ஹோட்டல் போயிட்டாவல்ல, அதான் இதுல வைப்போன்னு வசந்தி அக்கா சொன்னாவ.
இந்த நாலு முடி ஒரு ஆள்னா அவ வீட்டு கேட்டுட்டு முடிவெடுக்கா.
எக்க, இந்தாங்க. ஏடி, இதுல வந்து இரு. அப்படியே சிப்ஸையும் சாப்பிடு. நானே இருந்துட்டேன். சின்ன பொண்ணு, அந்த முறுக்க டீல போட்டு சாப்பிடு, நல்லா இருக்கும் பாத்துக்க.
எனக்கு அது பிடிக்காதுக்க. நல்லா கருக்கு முறுக்குன்னு சாப்பிடணும். அதுக்கப்புறம் நான் டீ குடிச்சுக்கிட்டேன்.
ஆறி போயிரும் டீ. இப்பவே லேசா ஆறிட்டு பாத்துக்க. கப்ல ஊத்தியாவது வச்சிருக்க கூடாதா சேர்த்து? பார்த்தோன்னு முதல்ல குடிச்சிருவோன்ட்டு தான் குடிச்சிட்டேங்க. சரி, உங்களுக்கு சூடு பண்ணி தரட்டா? இல்ல வேண்டாம், வசந்தி, இருக்கட்டும்.
மாறி என்னத்துக்கு சொல்றிய? எனக்கு சூடு பண்ணி தா உமா.
ஆ, நீ முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் சூடு பண்ணி தாரேன்.
ம்.
வர்கீஸு. என்ன செல்வா, வேலைக்கு போலியோ?
ஆமா, இன்னைக்கு லீவ் பாத்துக்க. உமா லீவ் எடுக்க சொல்லிட்டா.
பையனுக்கு பிறந்த நாளா?
ஆமா ஆமா.
அதான் சின்ன பொண்ணு காலையில பிள்ளைய தூக்கிட்டு வந்தா பாத்துக்க. மாதிரி அழுதுட்டு இருக்கான்னு கொஞ்ச நேரத்துல கொண்டு உமாட்ட கொடுத்துட்டா.
ஆமா, அதான் அங்க எல்லாரும் கடந்து வேலை செஞ்சுட்டு கிடக்காவ.
சின்ன பொண்ணு அங்கதானே இருக்கா? அப்படியா? கொடுத்துட்டப்ப இன்னும் வீட்டுக்கு வரலையோ? நான் வந்திருப்பான்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் ஒரு வேலை விஷயமா நான் வெளியே போயிட்டு இருந்துக்கேன். இப்பதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஓ, சரி சரி. அவ அங்க வீட்டுலதான் இருக்கா பாத்துக்க. எல்லாரும் சேர்ந்து ஏதோ வேலை செய்ய போறாவலாம்.
ஆமா, ராத்திரி ஏதோ உங்க வீட்டுலதான் எல்லாருக்கும் சாப்பாடுன்னு சொல்லிட்டு இருந்தாவா?
ஆமா, அந்த உமா தான் அப்படி சொல்லியிருக்கா பாத்துக்க. என்ன செய்யாவளோ தெரியல. சாயங்காலம் போல கேக் வெட்டதுக்கு வந்துரு.
ஆ, சரி செல்வா, வந்துரு.
சரி, இப்ப நீ ஃப்ரீயா?
ஆ, இனி சும்மாதான், வீட்டுலதான் போய் இருக்கணும்.
கடைக்கு வாரியா, போவோம்.
எந்த கடைக்கு? சும்மா பக்கத்துல இருக்க பேக்கரிக்கு போயிட்டு வருவோம். இவனுக்கு கேக் வெட்டதுக்கு ஆர்டர் கொடுக்க சொன்னா பாத்துக்க, அதான் போயிட்டு வந்துருவோம். ஆ, போமா. ஆட்டு வா.
அப்படியே ஏதாவது டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வரலாம்.
ஆ, சரி செல்வா.
ஏக்கா, அடுத்த உள்ளி போடட்டா? கொஞ்சம் இரு, போட்டதெல்லாம் பொரியட்டு.
பட்டை ஏலக்காயுமா பொரியும், கடுகு பொரிய மாதிரி சொல்லுதியே.
ஆமா சின்ன பொண்ணு, போட்டோன்னு கொஞ்சம் இதாகணும் பாத்துக்க. அதுக்கப்புறம் தான் எல்லாம் போடணும். செஃப் சொல்லியாவ சின்ன பொண்ணு, கேட்டுக்க. என்ன சிரிப்பு? நான் நல்லா செய்வேன் டி.
ஆமாமா, தெரிவு.
ஏக்கா, சின்ன உள்ளி போட்டு வதக்குன பிறகு அடுத்து என்ன போடணும்? அடுத்து இஞ்சி பூண்டு. ஐயே, நான் இன்னும் அரைக்கல சின்ன பொண்ணு. இத பிடி, நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா வருவியடி. ஒரு வேலை செய்யறது கிடையாது. சாப்பாட்டை பார்த்தோன்னு அந்தல இருந்தாச்சு.
அத சொல்லி ஆளு பின்ன.
இந்தா, பிடி.
தாமா, தந்துட்டு போ.
இஞ்சி பூண்டு போட்டதுக்கு அப்புறமா அடுத்து என்னது?
அடுத்து தக்காளி சின்ன பொண்ணு.
தக்காளியா? ஏ லட்சுமி அக்கா, ஏ இப்ப என்ன கொரட்டை வீட்டுல உறக்கம் நடக்குது?
ஆமா, என்ன உறக்கம்?
சே பாவம், கிண்டல் அடிக்காதுங்க அக்கா. எவ்வளவு டயர்டா இருப்பாவ, விடிய கிழமை எந்திக்காவல்ல.
தூக்கிட்டு வந்தவ நீ மாதிரி என்னைய இப்படி சொல்லிட்டு இருக்கா, கிண்டல் அடிக்காதுங்கன்னு. இப்படிப்பட்டவ வீட்ல விட்டுட்டு வந்திருக்கணும்.
அப்படிலாம் விட முடியாது. ஏ லட்சுமி அக்கா.
ஆ.
என்னக்கா உறங்கிட்டீங்களோ?
ஆமா சின்ன பொண்ணு, ரொம்ப டயர்டா இருக்கு பாத்துக்க.
சரி, அப்ப பின்ன வீட்டுக்கு போறீங்களா?
ஆ, போட்டா. இனியும் போய் படுக்கலாம் முடியாது பாத்துக்க. மாடோல கட்டி போட்டிருக்கோம்ல, எல்லாம் அவுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து தண்ணி காட்டணும்.
ஆட்டுக்க போவாங்க. வெட்டியதெல்லாம் வெட்டியாச்சுல, இனி வணக்கி நாங்க வச்சுக்கிடியோம்.
ஆ, சரிம்மா. உமா எங்க?
அவ இஞ்சி பூண்டு அரைக்கேன்னு உள்ள போனாக்க.
அவட்டையும் சொல்லிருந்தேன்.
ஆட்டு நான் சொல்லி.
ஆ, சரிம்மா. வசந்தி போயிட்டாரே. ஆ, சாயங்காலம் வந்துருங்கக்கா, பூமாரியும் கூட்டிட்டு வந்துருங்க. அவ அந்த கோச்சிங் சென்டர் போயிட்டு வந்துருவாள்ல. ஆ, 5 மணிக்கு வந்துருவா. ஆட்டுக்கு அப்ப வந்துருங்கன்னு. ஆ, சரிம்மா.
ஏக்க என்னங்க உள்ள போடுங்க.
ஆ, போடு.
போய் தக்காளி எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
எப்பா, சுத்தமா கழுவியாச்சுக்கா. ஏ உமா, ஆ, முதல்ல போய் இஞ்சி பூண்டு எடுத்துட்டு வா. சீக்கிரம் உள்ள போடணும்ல, அரைச்சிட்டியா? ஆ, அரைச்சிட்டேங்க, எடுத்துட்டு வரேன். இது அடுக்களைக்குள்ள டிஸ்டர்பா இருந்துச்சு, அத வெளிய தூக்கி வைப்போம்னு வந்தேன். ஆமா, இதெல்லாம் வணங்கிறதுக்குள்ள இந்த இறைச்சி ஏதாவது கக்கத்திட்டு போயிரும். ஒரு மூடி தட்டி எடுத்துட்டு வா. ஆட்டுக்கே எடுத்துட்டு வரேன். சின்ன உள்ளி போட்டாச்சு, நல்லா போட்டு கிண்டணும். ஏக்கா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுல வை, வை, கொஞ்சம் கிண்டி விடட்டு. ஆட்டுக்கா.
இந்தாங்க பல்லாரி.
சின்ன பொண்ணு, அதை கொண்டு வாயா, சொத்தோலி இதுல போடு. இவிய என்ன நீ சமைக்காவ? சின்ன உள்ளி வணங்கின பிறகு பெரிய உள்ளி போடுவாவ. மறந்துட்டேன் டி. என்னத்தையாவது பட்டு வைப்போம். நம்ம வைக்கேதான் குழம்பு, நம்ம வைக்கேதான் சமையல். ஓரளவு எல்லா வேலையும் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புவோமா? ஏ சங்கரி. ஆ, சொல்லுங்கக்கா. சாப்பாடெல்லாம் காலி ஆயிட்டா? ஆமாக்கா, இன்னும் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்டது போல கிடக்கு. நீங்க வேணா வீட்டுக்கு போங்கக்கா, நாங்க பாத்துக்கிடியோம். இன்னைக்கு கொஞ்சம் போக வேண்டி இருக்குமா? ரெண்டு பேர் வந்தா சாப்பாடு கொடுத்துட்டு, இல்லைன்னா இருக்கதை நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போ. பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுருங்க. ஆ, சரிக்கா. மகேஸ்வரி இருக்கால்ல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்துக்கிடியோம். ஆட்டுமா, அதை சொல்லதான் கூப்பிட்டேன். ஆ, சரி சரி. என்ன வேலை பண்ணிட்டு கிடக்காளோன்னு ஒரு போன் அடிச்சு பாப்போம். ஹலோ.
ஆ, ஏக்கா.
என்ன செய்ய சின்ன பொண்ணு?
படுத்து கிடக்கேங்க. அப்படியே கண்ணு அசந்துச்சு, நீங்க அந்த போன் அடிச்சிட்டீங்க.
ஐயோ, எழுப்பி விட்டுட்டேன்மாக்கா, மன்னிச்சுக்கனே. குழம்பெல்லாம் வச்சிட்டீங்களா? நான் இப்ப வீட்டுக்கு பெரட்டியே மத்துக்க, ஒரு 20 நிமிஷத்துல வந்துருவேன்.
ஏக்கா, நாங்க சிக்கன் கிரேவி மட்டன் குழம்பு வச்சுட்டோம். இப்ப உமா அங்க கடந்து இட்லியை வச்சுட்டு கிடக்கா. இனி சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு மட்டும் தான் நீங்க தேவை. அது ஒரு 4, 4:30க்கு தேய்ச்சா போதுங்க. நீங்க மெதுவா வாங்க.
ஐயா, அப்படியே எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா அப்போ? சரி, நான் அதனால பெரப்பட வேண்டியதா வாரேன். வந்துட்டு என்னன்னு பாப்போம்.
ஆட்டுக்கு வாங்க வாங்க. வச்சிரட்டா, கொஞ்சம் உறங்கி.
ஆ, சரிம்மா, வை. பரவாயில்ல, பிள்ளைகள் வேலை எல்லா வேலையும் செஞ்சுட்டு பெரட்டு போவோம்.